السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய 12 மாதங்களில் ஆறாவது மாதமாக திகழக்கூடிய ஜமாதுல் ஆஹிர் மாதத்தினுடைய முதலாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தோழர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக மோமீன்களாக இந்த உலகத்தில் வாழச் செய்து மரணிக்கின்ற தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பகராவில் 42வது வசனத்திலே ஒரு செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஏகத்துவ கலிமாவை மொழிந்த ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசனம். இது போன்ற வசனங்களை எல்லாம் இன்றைக்கு நாம் பின்பற்றாத காரணத்தினால்தான் சத்திய மார்க்கத்தில் நாம் அமர்ந்து கொண்டு அசத்தியமான செயல்களை எல்லாம் இன்றைக்கு பகிரங்கமாக மார்க்கத்தின் ஒரு அங்கமாக எண்ணிக்கொண்டு அவைகளை செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹு கோபித்துக் கொள்வான், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கோபித்துக் கொள்வார்கள். அதை செய்யவில்லை என்று சொன்னால் மறுமை நாள் ஆகிரத்திலே நமக்கு நரகம்தான் கிடைக்கும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு சத்தியத்தை தவறவிட்டுவிட்டு அசத்தியத்தை பலமாக பற்றி பிடிக்கக்கூடிய ஒரு காட்சியினை சமீப காலமாக பரவலாக பகிரங்கமாக நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில். ஹக்குனா உண்மை, பாத்தில்னா பொய். ஹக்கு என்றால் நீதம், பாத்தில் என்றால் அநீதம். ஹக்கு என்றால் சத்தியம், பாத்தில் என்றால் அசத்தியம். எத்தனையோ மானாக்கள் பொருள்கள் அதற்கு கொடுக்கலாம். அப்ப சத்தியத்தோடு அசத்தியத்தை நீங்கள் கலந்து விடாதீர்கள், நீதத்தோடு அநீதத்தை நீங்கள் கலந்து விடாதீர்கள், உண்மையோடு பொய்யை நீங்கள் கலந்து விடாதீர்கள். இன்றைக்கு நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். சஹாபாக்கள் வாழ்கின்ற காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைக்கின்றார். இறக்கி வைக்கப்பட்ட அந்த காலத்தில் எந்த சஹாபாக்களும் சத்தியத்தோடு அசத்தியத்தை கலக்கவில்லை, நீதத்தோடு அநீதத்தை கலக்கவில்லை. காலங்கள் செல்ல செல்ல ஒரு காலகட்டத்தில் இந்த பால் வியாபாரிகள் என்ன செய்வாங்க தெரியுமா? தூய்மையான பாலை விற்பனை செய்தார்கள். அப்புறமா பால்ல தண்ணியை கலந்தாங்க. இப்ப கொஞ்சம் மாற்றம், தண்ணீரை பாலை கலக்கிறாங்க. அப்ப பால் கொஞ்சமாக இருக்கும், தண்ணீர் அதிகமாக இருக்கும். அதை போன்றுதான் இன்றைக்கு சத்தியம் என்பது மருந்திற்கு கொஞ்ச காண காணப்படுகிறது. 99% அசத்தியங்கள் தான் அதிகமாகவே காட்சி தருவதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அப்ப இந்த வசனம் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு முஸ்லிம்களும் சிந்தித்து பார்க்க வேண்டிய அற்புதமான ஒரு வசனம். நீங்கள் அசத்தியத்தோடு சத்தியத்தை கலந்து விடாதீர்கள், அறிந்து கொண்டே உண்மையை நீங்கள் மறைத்து விடாதீர்கள். சத்தியம் என்று தெரிகிறதா? ஆலிம்கள் தானே சொல்லணும் அப்படின்னு ஆலிம்கள் மேல பழிய போடக்கூடாது. தவறு என்று யாருக்கெல்லாம் தெரிகிறதோ அந்த விஷயத்தில் அவர் ஆலிம் தான். ஆலிம்னா என்னங்க அர்த்தம்? அறிந்தவர் அர்த்தம். தப்பு தப்புன்னு தெரிந்தில்ல, தெரிந்தவர் ஆலிம். தவறு என்று தெரிந்தால் அதை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்வார்கள். அருமையானவர்களே, ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். புகாரியில முஸ்லீம்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. புகாரில 3456வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த வசனத்திற்கு கத்தாத்தார் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு விளக்கம் கொடுத்தார்கள். என்ன சொல்றாங்க தெரியுமா? லா தல்பிசுல் யஹூதியத்த வலா நசரானியத்த. நீங்கள் இருக்கின்ற மார்க்கம் இஸ்லாம் இருக்கிறது, அது அப்பழுக்கற்ற தூய்மையான வெண்மையான ஒரு மார்க்கம். ஆனால் இஸ்லாம் அல்லாத மற்ற கொள்கைகள் எதுவாக இருந்தாலும் கூட அவைகள் எல்லாம் அசத்தியமான கொள்கைகள். அவங்களுக்கே அவங்க கொள்கையில நம்பிக்கை கிடையாது. ஆனால் நாம் நம்முடைய கொள்கைகளிலே முழுமையான நம்பிக்கையை நாம் வைத்திருக்கின்றோம். கத்தாத்தார் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வசனத்திற்கு விளக்கம் தரும் பொழுது, முஸ்லிம்களே, உங்கள் கலாச்சாரத்தோடு யூத கலாச்சாரத்தையும் நசராணி கலாச்சாரத்தையும் நீங்கள் கலந்து விடாதீர்கள். இன்னைக்கு திருமணத்தை நாம் எடுத்துக்கொண்டால், மற்ற மற்ற விசேஷங்களை நாம் எடுத்துக்கொண்டால், இஸ்லாமியம் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளியை கொண்டுதான் காட்சி தரும். மதுபான சரக்கு இருக்கிற பாட்டிலே, அந்த பாட்டில பார்த்தா சட்டப்பூர்வமான எச்சரிக்கை போட்டிருப்பாங்களா? நான் பார்க்கல, பார்த்தவங்க சொல்றாங்க சட்டப்பூர்வமான எச்சரிக்கை. மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு. நல்ல உள்ள கண்ணை வச்சு பார்த்தாலே அவன் கண்ணுக்கு அது தெரியாது. இதுல அவரை குடிச்ச பின்னால பாட்டில தூக்கி எறிவானே தவிர சட்டப்பூர்வமான எச்சரிக்கைன்னு போட்டுக்கிட்டு யாராவது பார்ப்பாங்களா? அப்ப அவ்வளவு பெரிய பாட்டில்ல உத்து பார்த்தால் கூட அந்த எச்சரிக்கை நமக்கு தெரியாது. அது போன்றுதான் இஸ்லாமிய திருமணங்கள், இஸ்லாமிய பெயர் சூட்டு விழாக்கள், இஸ்லாத்தின் பெயரால் நடைபெறக்கூடிய பிறந்த நாள் விழாக்கள், குழந்தைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு பிறந்த நாள் விழா வைக்கின்றார்களே, அதையெல்லாம் நாம் புரட்டி பார்த்தால் அங்கே இஸ்லாமியம் என்பது புள்ளியின் நிழல் அளவிற்கு கூட அங்கே காட்சி தர வருகிறது. முழுக்க முழுக்க யூத கலாச்சாரம், கிறிஸ்தவ கலாச்சாரம் அங்கே மேலோங்கி நிற்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில 3456வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லதத்தபிஉன்ன சுனன மன் கபலக்கும் ஷிப்ரன் பி ஷிப்ரி வ திராஅன் பி திராஇன். சமுதாயத்தை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் மற்ற சமுதாயத்தை, முன்னோர்களை, முன்னால் சென்ற சமுதாயத்தவர்களை ஜானுக்கு ஜான், முழத்திற்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள். ஹத்தா லவ் சலகு ஹுஜ்ர லப்பி, லப்புனா உடும்புன்னு அர்த்தம். உடும்பின் பொந்திற்குள்ளால் அந்த கலாச்சாரம் சென்றாலும் கூட அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்காக நீங்களும் அந்த உடும்பின் பொந்திற்குள்ளால் நுழைந்து விடுவீர்கள். உடும்பு பொந்துக்குள்ளால உடும்பு நுழையலாம். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அந்த யூத கலாச்சாரம் உடும்பின் பொந்திற்குள்ளால் சென்றாலும் கூட நீங்கள் அதற்குள்ளால் சென்று அந்த கலாச்சாரத்தை வெளியே கொண்டு வந்து அதை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல் யஹூதவன் நசாரா, நீங்கள் சொல்வது யூதர்களையும் நசராக்களையுமா சொல்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபமன், வேற யாரை நான் சொல்றேன்? அவங்கள தான் சொல்றேன். உங்களுடைய இஸ்லாமிய கலாச்சாரத்தை தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் முழுக்க முழுக்க யகூதிகள், நசராணிகள் இவர்களின் கலாச்சாரத்தை தான் நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மாற்று சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்தை ஏகத்துவ கலிமாவை மொழிந்த நானோ நீங்களோ பின்பற்றினால் நம்ம ஏகத்துவத்தில் இருக்க முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லி காட்டுவார்கள். அபூதாவுதில 4031வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. மன் தஷப்பக பி கௌமி ஃபஹுவ மின்ஹும். யூத கலாச்சாரத்தை ஒருவன் பின்பற்றினால் இவனும் யூதனாக ஆகிவிடுவான். நசராணி கலாச்சாரத்தை ஒருவன் பின்பற்றினால் இவனும் நசராணியாக ஆகிவிடுவான். தோற்றத்தில் வேண்டுமானால் அவன் இஸ்லாமியரை போன்று தோற்றமளிக்கலாம். ஆனா அவன்கிட்ட உள்ள காட்சிகள் அனைத்தும் யூத கலாச்சாரம், நசராணி கலாச்சாரம். அப்ப இவனை பார்ப்பவர்கள் எந்த கண்ணோக்கோடு பார்ப்பார்கள்? இவன் முஸ்லிமா இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவனா என்றுதான் அவர்கள் பார்ப்பார்கள் என்பதையும் இந்த ஹதீஸின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பல இடங்களில் எச்சரிக்கிறான். நீங்க இஸ்லாமியர்களே ஷைத்தானின் கலாச்சாரத்தை பின்பற்றாதீர்கள், ஷைத்தானுடைய வழிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அவன் செல்லக்கூடிய இடத்திற்கு உங்களை அழைத்து செல்வான். செய்யனலகும் ஷைத்தான அமாலகும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், இவர்கள் செய்யக்கூடிய அந்த பாவமான செயல்களை எல்லாம் ஷைத்தான் அலங்கரித்து காட்டுவான். இஸ்லாமிய கலாச்சாரமா அது பழமையானது, யூத கலாச்சாரமா அது அழகானது. இஸ்லாமிய கலாச்சாரத்தை நீ விட்டுவிடு, யூத கலாச்சாரத்தை நீ பின்பற்றி, மற்ற கலாச்சாரத்தை நீ பின்பற்றி, ஸய்யன லஹும் ஷைத்தானு அஅமாலஹும், அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் ஷைத்தான் அவர்களுக்கு அலங்கரித்து காட்டுவான். திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரால 208வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்றான் பாருங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃப, இஸ்லாத்திலே நீங்கள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாத்தில சேர்ல ஒரு காலு, ஆத்துல ஒரு காலு, அவன் உருப்பட முடியுமா? ஒருத்தன் நல்லா குளிக்கிறான், சாணி அள்ளி மேல பூசிக்கிட்டான், இவன் குளிச்சு என்ன பாய்தா இருக்குது? அதே நேரத்தில் குளித்து விட்டான், சகதி அள்ளி பூசிக்கொண்டான், அவன் குளிச்சு பிரயோஜனம் இல்லையே. இஸ்லாத்தை ஏற்ற பின்னால் நீ இஸ்லாத்தில் தான் நிலைத்திருக்க வேண்டும். மற்ற கலாச்சாரத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்தால் ஆடையிலும் சரிதான், முடி வெட்டுவதிலும் சரிதான். இன்னைக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் பெரும்பாலும் முடி வெட்டுறாங்களே, அதெல்லாம் யார் கலாச்சாரம்? இஸ்லாமிய கலாச்சாரமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஒரு பக்கத்துல எப்படி முடி இருக்குதோ அதே மாதிரிதான் எல்லா பக்கமும் இருக்கணும். மேல மட்டும் வைக்கிறது, சுத்தி மொட்டை அடிக்கிறது, கரடி ஓடுற மாதிரி முடிய வெட்டுறது, நாய்க்குட்டி ஓடுற மாதிரி முடிய வெட்டுறது, ஆட்டுக்குட்டி ஓடுற மாதிரி முடிய வெட்டுறது, இது யாருடைய கலாச்சாரம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கற்றுத் தந்தார்களா? ஒரு காலகட்டத்திலே முடி வெட்டும் போது கத்திரியை வச்சுதான் வெட்டுவாங்க. இன்னைக்கு நெருப்பு பொருத்தி வச்சு முடிய வெட்டிக்கிட்டு இருக்கிறான். இது யார் கலாச்சாரம்?